பகல்காம்னாலே காவலர்களின் குடியிருப்பு அங்க கிராமம்னு அர்த்தம். அவ்வளவு குவிச்சு வச்சும் கூட நீங்க வந்து விட்டுருக்கீங்கன்னு சொன்னா அப்ப அங்க நடந்தது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. மிகப்பெரிய கலவரம் ஏதாவது நடந்திருக்கா? பெண்களை நிர்வாணமாக அழைத்து சென்ற கலவரம், இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லலாம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது எல்லாம் ஆண்டு கணக்கா நடக்கும். நீங்க ஒரு சொர்க்கத்தையே வடிவமைத்தாலும் சரி, விஜய்க்கு ஏன் இத்தனை கெடுபிடிகள்? பாஞ்சாங்கள அணில்னு சொன்னாங்க. எனக்கு அன்னைக்கு பாயும் போதுதான் தெரிஞ்சது இவங்க ஏன் அணில்னு சொன்னாங்கன்னு. பாயிறான் ஒரு பையன். அப்போ விஜயை காப்பாற்ற வேண்டியது எதிர்கட்சிகிட்ட இருந்து இல்ல, சொந்த கட்சிக்காரங்கள்ட்ட இருந்தே காப்பாற்ற வேண்டியிருக்குது. அதை கூட காப்பாத்தி பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்குது. விஸ்வகர்மா யோஜனா இந்த ஜாதியில பிறந்தவனுக்கு தான் இந்த காசு. அதையும் எவ்வளவு கொடுப்பீங்க? ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரலாம், அதுக்கு மேல கொடுக்க மாட்டீங்க. என்ன காரணம்? தெருவில் இருக்கக்கூடிய பெட்டி கடை தாண்டி வாழ்க்கை வளர்ந்துடக்கூடாது. அதை நீங்க ஏன் நடைமுறைப்படுத்தலன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்த வானதி சீனிவாசன் ஒன்னா இருக்கணும் தான் எங்களுடைய கற்பனை, அதுதான் எங்களுடைய இலக்குன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் எதால சிரிக்குதுன்னு தெரியல.